நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து தொகுதி வாரியாக வரும் பத்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை கட்சி நிர்வாகிகளுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தவுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அனைத்து தொகுதிகளிலும் இக்கூட்டணி தோல்வியை தழுவியது. அதிமுக இதுவரை இல்லாத அளவு தென் மாவட்டங்களில் சரிவை சந்தித்துள்ளது. தொடர் தோல்விகளை தடுக்க அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்கள், பிரிந்து சென்றவர்களை சேர்க்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோர் குரல் எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் குறித்து நாடாளுமன்ற தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசிக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். சென்னையில் கட்சி அலுவலகத்தில் முதற்கட்டமாக இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் பத்தாம் தேதி மாலை மூன்றரை மணிக்கு காஞ்சிபுரம், ஐந்தரை மணிக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிகள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட உள்ளது. மறுநாள் முதல் தினமும் காலையில் இரண்டு, மாலையில் ஒரு தொகுதி வீதம் ஆலோசனை கூட்டங்கள் நடக்க உள்ளன. இந்த கூட்டத்தில் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், வேட்பாளர்கள் பங்கேற்க உள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான விசாரணை கரூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. கரூரைச் சேர்ந்த தமிழினியன் விசாரணையை அலைபேசி வீடியோ காலில் சிலருக்கு ஒளிபரப்பு செய்துள்ளார். இது குறித்து நீதிமன்ற எழுத்தர் வீரகுமார் கொடுத்த புகாரின்படி தமிழினியனை தான் தோன்றிமலை போலீசார் கைது செய்துள்ளனர். தமிழினியன் வீடியோ காலில் முன்ஜாமீன் கேட்டுள்ள முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் உறவினரும் அதிமுக ஐடி விங் பொறுப்பாளருமான ஒருவருக்கு ஒளிபரப்பு செய்ததாக போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கோவை சிஎஸ்ஐ இமானுவேல் சர்ச்சில் ஜூன் பதினாறாம் தேதி நடந்த பிரார்த்தனை கூட்டத்தில் மத போதகர் பிரின்ஸ் கால்வின் பேசியது இந்துக்களின் மத உணர்வை தூண்டும் வகையில் இருப்பதாக கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யுமாறு கடந்த இருபதாம் தேதி இரவு இந்து மக்கள் கட்சியினர், இந்து முன்னணியினர் உள்ளிட்ட இந்து அமைப்பினர் மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திலும் ரேஸ்கோர்ஸ் போலீஸ் ஸ்டேஷனிலும் புகார் அளித்தனர். அன்றைய இரவே வழக்கும் பதிவு செய்யப்பட்டு நான்கு பிரிவுகளில் எஃப் ஐ ஆர் பதியப்பட்டது. நேற்று மாலை வரை அவர் கைது செய்யப்படவில்லை. இந்நிலையில் நேற்று முன்தினம் சர்ச் உறுப்பினர்களை மத போதகர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு ரேஸ்கோர்ஸ் போலீசாரிடம் புகார் மனு அளித்தனர். ஆலய வழிபாட்டில் பிரின்ஸ் கால்வின் பேசியது இந்து மதத்தின் நம்பிக்கைக்கு அவதூறு ஏற்படுத்துவதுடன் இந்திய இறையாண்மையை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக கொதித்துப் போன சர்ச் உறுப்பினர்கள் அவரை மாற்றுமாறு பேராயர் திமோதி ரவீந்தரிடம் முறையிட்டுள்ளனர். ஆனாலும் நடவடிக்கை எடுக்காததால் இருபதுக்கும் மேற்பட்ட சர்ச் உறுப்பினர்கள் நேற்று சிஎஸ்ஐ இமானுவேல் சர்ச் வளாகத்தில் கூடினர். பின்னர் அங்குள்ள அலுவலகத்தை பூட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஹிந்து கோவில்களையும் கோவில் சொத்துக்களையும் பாதுகாப்பதற்கும் வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்ட தெய்வ திருமேனிகளை மீட்பதற்கும் ஹிந்துக்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்கும் தேசிய ஹிந்து வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சிவயோகி அனுகூலநாத ராஜசேகரன் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு பாடம் புகட்டுங்கள் என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். சமூக நீதி என்றாலே அது திமுக அரசுதான். வன்னியர் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு இருபது சதவீத உள்ஒதுக்கீடு வழங்கியதும் பட்டியலின மக்களின் இடஒதுக்கீட்டை அதிகரித்ததும் திமுக ஆட்சிதான். நலத்திட்டங்கள் தொடர உங்களின் ஆதரவை வேண்டுகிறோம். சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணியை தோற்கடிப்பதன் வாயிலாக சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள் என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழகத்தில் மட்டும்தான் கள்ளுக்கான தடை முப்பது ஆண்டுகளாக உள்ளது. கள் ஒரு உணவுப் பொருள். இதனால் இதுவரை யாரும் உயிரிழந்ததில்லை. கள்ளுக்கு தடை நீடித்து வருவதற்கு திமுக, அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளின் சுயநலமே காரணம். இதனால் பல லட்சம் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் சீர்குலைந்து வருகிறது. கள்ளுக்கான தடையை நீக்குதல், ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்துதல் ஆகிய விவசாயிகளின் பிரதான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இருநூற்று இருபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்தும் உள்ளனர். இதுகுறித்து சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து சாராய வியாபாரிகள் கருணாபுரம் கண்ணுக்குட்டி, அவரது மனைவி விஜயா, சகோதரர் தாமோதரன் உள்ளிட்ட இருபத்தி ஒரு பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அவர்களில் பதினோரு பேரை மூன்று நாள் காவல் எடுத்து விசாரித்து மீண்டும் சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சிறையில் அடைக்கப்பட்ட கருணாபுரம் தாமோதரன், மாதவசேரதி ராமர், மடுகரை ஷாகுல் கமீது ஆகியோரின் நீதிமன்ற காவல் நேற்றுடன் முடிவடைந்தது. இதையொட்டி மூவரையும் சிபிசிஐடி போலீசார் நேற்று கள்ளக்குறிச்சி மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த மாஜிஸ்ட்ரேட் ஸ்ரீராம் மூவரின் காவலை வரும் பதினெட்டாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து ஜூலை எட்டாம் தேதி நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக உயர்நீதிமன்ற வழக்குரைஞர்கள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். சென்னையில் லாரி மோதியதில் கல்லூரி மாணவி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஆம்புலன்ஸ் வர தாமதமானதே உயிரிழப்புக்கு காரணம் என்று மாணவியின் தந்தை வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.